Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதனுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற aram sei திரைப்படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சனா கீர்த்தி, பாலு வைத்தியநாதன் மற்றும் ஜீவா இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஒரு மெயின் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோசியல் பொலிட்டிக்கல் த்ரில்லர் படமாக கொடுத்திருக்கிறாரு இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன். படத்தினுடைய ஓப்பனிங் சீனே பார்த்தோம்னா திலீபனா நடிச்சிருக்கிற பாலு எஸ் வைத்தியநாதன் ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாரு. இவருக்கு கவிஞர் சுப்பிரமணிய பாரதி ரொம்ப பிடிக்குங்க. இவருக்கு ஜீவா அப்புறம் கயல் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கிறாங்க. இவங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த மெடிக்கல் காலேஜை வந்து ஒரு ப்ரைவேட் அண்டர்டேக்கிங் பண்ணணும், ஐ மீன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி கீழே இவங்க கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்ல பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த காலேஜை ப்ரைவேட்டாக ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக dileepan, jeeva அப்புறம் கயல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை காலேஜுக்கு முன்னாடி நடத்துகிறாங்க. கதையினுடைய இன்னொரு பக்கம் அஞ்சனா கீர்த்தி sentharagai அப்படின்ற ஒரு கேரக்டர்ல சோசியல் ஆக்டிவிட்டிஸாக நடிச்சிருக்கிறாங்க. இவங்க யாருக்காக போராடுறாங்கன்னு பார்த்தோம்னா ஒரு ஏழை விவசாயிகளுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தான். இவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஏகப்பட்ட முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஒரு செக்ரட்டரியேட் வரைக்குமே போயிட்டு இவங்களை பற்றின விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு போராடுறாங்க. ஆனால் செந்தாரகையோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லேடிஸாக இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயங்களை நீ பண்ணுன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் அட்டாக் வந்து நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாமே இவங்க காதில் வாங்குறதே கிடையாது. இருந்தாலும் sentharagai என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த அடிமட்ட பீப்புளுக்கெல்லாம் மிக நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போராட்டத்தை கைவிடாம தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமான கதைகளை வச்சு பொலிட்டிக்கல் ரீதியாக சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னெல்லாம் வருது அப்படிங்கிறத தென்னந்தெளிவாக காமிச்சிருக்கிறாரு இயக்குனர் பாலு எஸ் வைத்தியநாதன். உண்மை சம்பவங்களை தழுவி எடுத்திருக்கிறதுனால இந்த திரைப்படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை ரிலேட் பண்ணி பார்க்க முடியுங்க. அரசியலோட டார்க் சைடை ரொம்ப வெட்ட வெளிச்சமா இந்த திரைப்படத்துல காமிச்சிருக்கிறாங்க. அதுவும் விஜய் மல்லையாவோட விஷயத்துல இருந்து நீட்னால ஸ்டூடெண்ட்ஸ் அனிதா இறந்த வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே ரொம்ப அழகா கனக்கச்சிதமா கவர் பண்ணியிருக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியும். விவசாயிகள் கஷ்டப்படுறது, நம்ம சமூகத்தை கெடுக்கிற விதமா இருக்கிறது, இந்த ஊழல் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது ஸ்கிரீன் பிளே தான் சொல்ல முடியும். டயலாக்ஸ் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. என்னதான் ஒரு பக்கம் ஆடியன்ஸுக்கு என்டர்டெய்னிங்காக இருந்தாலும் அரசியல் விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறதுனால படம் சீரியஸாக போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும்.
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது பாலு வைத்தியநாதன் திலீபனா ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அஞ்சனாவோட ஆக்டிவிட்டீஸ் ரோல் ரொம்ப அருமையாக ஜென்யூனாக இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயம் ரொம்ப அழகாகவும் பண்ணியிருக்கிறாங்க. சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸாக நடிச்சிருக்கக்கூடிய கயல், லொல்லு சபா ஜீவா இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப கனக்கச்சிதமாக கொடுத்துருக்குறாங்க. நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸையும் ஆக்டிவிட்டியும் எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையாக அமைஞ்சிருக்கு. மொத்தத்தில் அறம் செய் ஒரு போல்டான பொலிட்டிக்கல் படம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை ஃபேமிலியோட போய் தியேட்டரில் உட்காந்து ஃபுல்லாகவே என்டர்டெயின்மெண்ட் பண்ண முடியுங்க. மொத்தத்தில் அறம் செய் திரைப்படம் இன்றைய நாட்டு நிலவரங்களை பற்றி ரொம்ப தென்னந்தெளிவாக காட்டியிருக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான படம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். இந்த மாதிரி திரைப்பட செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தி தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.